அலாமலை வரமத்துல்லாஹி வபர்காத்தூ அல் ஹமந்தில்லா எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு கணித்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லா நல்லடியார்களே பெரியவர்களே சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே அன்புக்குரியவர்களே அது ஹம்துல்லா அல்லாவுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்தேன் தொடராக நான் நினைவூட்டி வருகின்றேன் அந்த அடிப்படையில் இன்றும் ஒரு முக்கியமான நட்சந்தனை சுப செய்தி அல்லாவுடைய தூத சொல்லுகின்றார்கள் யார் உறவுகளோடு சேர்ந்து நடக்கின்றாரோ அவருக்கு இரண்டு விதமான நன்மைகள் இருக்கின்றன ஒன்று அவருடைய ரிசுக்கில் அபிவிருத்தி இரண்டாவது அவருடைய வயதிலும் அபிவிருத்தி அல்லாவுடைய தூ சொல்கிறாங்க வந்து அதாவது மண் அஹப்பூ சத லஹூஃபி ரிசுக்கிஹி யார் அவருடைய ரிசுக்கில் திசுக்கு அதிகமாவதை விரும்புகின்றாரோம் அல்லது அவருடைய வாழ்நாள் அதில் அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ ஃபல் எஸ்இல் ரஹ்மஹூ அவர் வந்து தனது உறவுகளோடு சேர்ந்து நடக்கட்டும் என்ற சிதின ஹதீஸில் பார்க்குறோம் இன்னொரு அன்புக்கு இவர்களே ஒரு முக்கியமான தகவல் பொதுவாக ஒவ்வொரு அமலுக்கு பின்னால் சில நன்மைகளை நம்பியுமா நினைவுபடுத்தி இருக்கிறாங்க இங்கே பாருங்க நமது சொந்த பந்த உறவுகள் குடல்வாய் ஜனங்கள் அவங்களோட நெருக்கமாக இருக்கமாக அவங்களோட நம்ம இரண்டரை கலந்து சேர்ந்து வாழும் பொழுது பல்ல என்ன செய்கிறான் என்னோட ரிசுக்கு அபிவிருத்தியை தாரான் என்னோட வா வாழ்க்கையில் வரக்கத்தை தாரான் ஒரு நல்ல செய்தி இப்படிக்கு நாங்கள் பொருளாதாரத்தை தேடி என்ன கஷ்டப்படுறோம் ஆனால் என்ன செய்கிறோம் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்றால் அந்த குடும்பங்களை வந்து பேணி நடக்கிறதில்லை சொந்தங்களை அரவணைச்சு போகிறதில்லை எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை விரிசல்கள் குழப்பங்கள் பிளவுகள் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் நான் இந்த வீட்டுக்கு போக மாட்டேன் பிரிஞ்சிருந்து என்ன செய்யறாங்க வாழக்கூடிய காட்சியை பார்க்குறோம் இன்னொரு அரிசி எச்சரிக்கிறாங்க யார் உறவுகளை துண்டித்து நடக்கின்றாரோ அவர் சொர்க்கும் செல்ல மாட்டான் அப்படின்னா நரகம் போவா உறவுகளை அணைத்து வாழ வேண்டும் உறவுகளை அனுசரித்தி வாழ வேண்டும் அப்படி வாழ்வதன் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி பறக்க செய்கிறான் அதே போல என்னோட வாழ்க்கையிலும் வாழ்விலும் வறக்க செய்கிறான் என்ற பதிச்சு செய்யுங்கள் என்னோட சொந்த பந்தங்கள் உறவுகளோடு நெருக்கமாக அன்பாக விட்டு கொடுத்து மன்னித்து தாராவோடு வாழ குடர்த்தி கொள்ளுங்கள் எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் لا إله إلا الله إن كلمة الله الله تعالى نم أنبي في مرنك سيفانا وآخر الدعوانا الحمد لله رب العالمين ورحمة الله وبركاته